வணக்கங்க. நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் பாக்குறவங்க, நண்பர்கள் எல்லாரும் கேட்டாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் ஒரே நகைச்சுவையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, கடி ஜோக்கா சொல்றீங்க அப்படின்னாங்க. வேற ஒண்ணும் இல்ல, ட்ரெண்டுக்காக அவங்களெல்லாம் ரசிகர்களை கவரணுங்கிறதுக்காக சொன்னேன். இல்ல நீங்க படிக்கிற நிறைய அறிவார்ந்த விஷயங்களையும் சொல்லுங்கன்னாங்க. அதனால மீண்டும் ஒரு பழமொழி சொல்றோம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. உண்மையாகவே அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுரக்காய் எப்படி கறிக்கு உதவாம போகும்? ஏட்டில் எழுதுனா சுரக்கான்னு எழுதுனா அதை கறிக்கு உதவாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. எட்டிக்காய் அப்படிங்கிற ஒரு காய் இருக்கு. அது ரொம்ப கசப்பா இருக்கும், கிட்டத்தட்ட சுரக்காய் மாதிரி இருக்கும். அதனால எட்டி சுரக்காய் கறிக்கு உதவாது. அதை என்ன ஆக்கிட்டோம், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு வச்சுட்டோம். இன்னும் சொல்ல போனா நம்ம ஊர்ல எல்லாம் அதை எட்டிக்காயின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கசப்பா இருக்கும், அது கறிக்கு உதவாது. ஆனால் நாம அதை மாத்தி பேப்பர்ல எழுதின, காகிதத்தில் எழுதிய சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு வச்சுட்டோம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதல்ல, எட்டி சுரைக்காய் கறிக்கு உதவாது. நன்றி, வணக்கம்.